நெல்லியோட முருகன் ஆலயம் வந்து இப்போ ஃபுல்லாகவே நீரில் மூழ்கிட்டுது. அங்கே போக இல்லாமல் இருக்குது. ஃபுல்லாக மருதங்குளம் வயல்கள்லாம் தொடுதி அளவில் வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது.
பொம்பளை பிள்ளையும் இதே மூணு நாளாக மழைக்குள்ள சாப்பாடு தண்ணி தண்ணி இல்லை.
வீ வீட்டுக்கு வெள்ளம் வந்துடுது.
தோட்டங்களெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஓ தோட்டத்தின் ஆட்டங்களெல்லாம் சரி, இங்கே நெல் நெல்லுகளும் எல்லாம் ஒரு நெல்லுகளும் தெரியாமல் இல்லை, எல்லாம் முடிக்க போகுது.
நெல்லும் சரி,
நெல்லும் சரி, இந்த முறை வாழைகள் எக்கச்சக்கமாக முறிஞ்சு போச்சு, தென்னம்பிள்ளைகள்லாம் விழுந்து போச்சு.
வீடுகளுக்கெல்லாம் தண்ணி போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளுக்கெல்லாம் நல்லா மூழ்குது. இப்போ தான் தொழிலுக்கு புயல் முடிஞ்சோன்னா இப்போ மழை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வீடுகளுக்குள்ள வந்து வெள்ள நீர்.
Thanushan view YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் வந்து வடமாகாணத்தில் அச்சுவேலி பிரதேசத்தில் நிற்கிறோம். அச்சுவேலி பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் வந்து வெள்ள நீர் அபாயம் இருக்குது. இந்த அச்சுவேலி பிரதேசத்தில் வெள்ள நீர் அபாயமாக இருக்கிற சில பிரதேசங்களை உங்களுக்கு காண்பிக்க உள்ளேன். வேறு உங்கள் காலனிக்குள் செல்லலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலி பிரப்பந்தாங்குளம் ஃபுல்லாக முட்டிட்டுது. இப்படியே ஆவரங்கால் தொண்டைமானாறு பிரதான வீதி வந்து ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதங்குளம் வயல்வெளி ஃபுல்லாகவே வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியோட வீதி முட்டிட்டுது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழாய் கிணறு உண்டு, தண்ணி முட்டி வெளியில் தள்ளி கொண்டு நிற்கிது. ஒரு குழாய் கிணத்துலேருந்து தண்ணி அப்படி மேலே தள்ளி கொண்டு நிற்கிது பாருங்க. நெல்லியோட வீதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெள்ளத்தில் மூழ்கிட்டுது. வீடுகளுக்கெல்லாம் தண்ணி போயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளுக்கெல்லாம் நல்லா மூழ்குது. அச்சுவேலிக்கு நெல்லியோட வீதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளுக்கே தண்ணி ஃபுல்லாக புகுந்துட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீடும் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் ஒரு கல் வச்சு கல்லிலான உயரத்தில் நிற்கிது. இடையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு ஃபுல்லாகவே வெள்ளத்து. நெல்லியோட வீதியில் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ஒன்று சரியான குளிரில் உரைச்சி போய் நிற்கிது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி ஏறிட்டுது. வீட்டு படியோடையே தண்ணி நிற்கிது அப்படியே.
வீ வீட்டுக்கு வெள்ளம் வந்துடுது. டொய்லெட் பாவிக்கலாம் கிடக்கு. மற்ற கிணறு ஃபுல்லாக நிரம்பிட்டு தண்ணியும் குடிக்கலாம் கிடக்கு. இவ்வளோ பிரச்சனையாக கிடக்கு. நாலஞ்சு பிள்ளைகளோட நாலஞ்சு நாளாக தண்ணிக்குள்ளே இருக்கிறோம். மற்ற பிள்ளைகளோட ஒன்றும் செய்யலாம் கிடக்கு. உண்மையிலே டொய்லெட்டுனா பாவிக்கிறதா ரெண்டு முன்னாடி அடுத்த வீட்டுக்கு போனால் அடுத்த வீட்டுக்கார வெறும் மரம் பா மரம் ரெண்டு பாக்கு மரம் எல்லாம் முறிஞ்சு போச்சு.
மரங்கள் முடிஞ்சிருக்கு.
எங்கே தண்ணி குழாயினா தான் நான் வெளியில் எடுக்கலாம். அதான் வேக்கால் சரியாக இருந்தேன்னா தண்ணி போகும்.
ஒன்றும் தெரியவே இல்லை.
அப்படி கோழி கூடு வீடெல்லாம் தண்ணி.
இதான் கிணறு என்ன
இங்கே கிணத்த பாருங்க,
முழங்காலோட வெள்ளத்தெல்லாம் போய் கொண்டு
இதில் விழுந்து மோத்த களி கீத்த களி வேண்டாம்.
தண்ணி அப்படியே வந்து இப்போ கொஞ்சம் மத்திய நாள் தான் இல்லை. எங்கே வேறு கிணறு முட்டி நிற்கிது தண்ணி.
இந்த வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி உள்ளட்டுடுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியோட முத்துமாரி அம்மன் ஆலயத்துக்கு முன்பாகவும் நிறைய வெள்ள நீர்கள் தங்கி நிற்கிது. ஆலயத்துக்கு போகிறதும் சரியாக சிரமப்படுத்தி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். முருகன் கோயிலுக்கு தண்ணி போடுதோ? முருகன் கோயிலுக்கு இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியோட அச்சுவேலி தெற்கில் இருக்கிற முத்துமாரி அம்மன் ஆலயம், அதற்கு பக்கத்தில் இருக்கிற நெல்லியோட முருகன் ஆலயம் வந்து இப்போ ஃபுல்லாகவே நீர் அவங்கள போக இல்லாமல் இருக்குது. ஃபுல்லாக மருதங்குளம் வயல்கள்லாம் தொடுத்ததால் வந்து முருகன் ஆலயத்துக்கிட்ட போக இல்லாமல் இருக்கின்ற நீர் நீர் பாம்புகள் வேறு விஷ ஜந்துகள் இருப்பதாக ஊர் மக்கள் சொல்லினோம். அதில் நாங்கள் முருகன் ஆலயத்துக்கிட்ட போக இல்லாமல் இருக்குது. இங்கேருந்து சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. சரி, ஆலயத்தின் உள்பக்கம் எல்லாம் தண்ணி ஏறினதாக ஆக்கள் சொல்லினோம். இங்கே இந்த நெல்லியோட அம்மன் ஆலயத்து பக்கத்தில் இருக்கிற வீடுகள் ஃபுல்லாக ஒரு நாலஞ்சு குடும்பம் இருக்கணும். ஃபுல்லாகவே வெளியேறி வெளியில் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நெல்லியோட முத்துமாரியம்மனால் இதுவும் பகுதி அளவில் வந்து வெள்ள இதுதான் நெல்லியோட முருகன் ஆலயம். கிட்ட போய் இல்லாமல் இருக்குது. இதுலேருந்து சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
என்ன வளவுகள் எல்லாம் தண்ணி தானுங்கோ. மூன்று நாள் நல்ல வெள்ளம். மற்றது இப்போ மழை கொஞ்சம் விட்டுருக்கிறபடியாக கடைக்கு நாங்கள் போய் வரக்கூடிய கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சரியான சிரமத்தை தான் ஏற்படுத்துகிறோம்.
என்ன உங்களை மக்களிடம் எழுந்திருக்கணுமோ?
பள்ளிக்கூடங்களில் இருக்கணும் மக்கள், பள்ளிக்கூடங்களிடம் வந்து இருக்கணும். ஆனால் படிக்கிறதுல சிரமம் இந்த நாடு மாடுகள் பிரச்சனை நான் எல்லாம் எல்லாம் கடும் சிரமத்துக்கு மத்தியெல்லாம் ஜனம் வாழுது. ஆனால் வெளிக்கிட்டே இல்லாத தானே இப்படியா நிலவரமாக கிடக்கு. என்ன செய்கிறது? எல்லாம் மரக்கறிகளும் விலையேறிடுது. இல்லை இதோட மரக்கறிகள் எல்லாம் விலையேறும்.
தோட்டங்களே இந்த மாதிரி
தோட்டங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஓ தோட்டத்தின் ஆட்டங்கள் எல்லாம் சரி. இங்கே நெல் நெல்லுகளும் எல்லாம் ஒரு நெல்லுகளும் தெரியாமல் இல்லை, எல்லாம் முடிக்க போகுது.
நெல்லும் சரி
நெல்லும் சரி. இந்த முறை வாழைகள் எக்கச்சக்கமாக முறிஞ்சு போச்சு. தென்னம்பிள்ளைகள்லாம் விழுந்து போச்சு. இந்த கடும் காற்றுக்கு ஒன்றும் இருக்காது. எல்லாம் தானாயே எல்லாம் விழுந்து விழுந்து முறியும். வெள்ளம் கூடி விட்டு இந்த முறை.
சரியான பாதி பண்ணுறீங்க.
ஓ வெள்ளம் வைக்கிறது வந்து சீரமைப்பு காணாத அப்படியா தான் வெள்ளங்கள் இப்படி தேங்குற காரணம். அதுதான் பிரச்சனை. இல்லாட்டி இந்த சீரற்ற நிலையில் பாஞ்சிடும் தண்ணிகள். வளமையை விட இந்த முறை வெள்ளம் இருக்கு கூட.
ஆ இதுதான் இந்த நெல்லியோட வெள்ள வாய்க்கால். இது மருதங்குளத்திலேருந்து இப்படியே தண்ணி இந்த வாய்க்காலால் அப்படியே ஆவரங்கால் கிழக்கு கரதடி பகுதிக்கால போய் அப்படியே அளவாக்கடை கண்டி வாய்க்கால் ஊடாக வெள்ள ப நீர் ஏரியில் கலக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலி கரதடி வீதி. இந்த கரதடி வீதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெள்ளத்தில் இருக்குது. ஒன்று ரெண்டு வீடுகள் எல்லாமே வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடுலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் இருக்குது. வீதிகள் எல்லாமே வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. இந்த வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியமன வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. இப்போ இதில் நீங்கள் நேரில் பார்க்குறது நாவரங்கால் சிவன் கோயிலுன்ற முன்பக்கம் ராஜகோபுரம், அப்படியே பக்கத்தில் இருக்கிற சிவசக்தி மணி மண்டபம், அப்படியே தண்ணிக்குள்ள ஒரு ஃபுல் வியூ ஒன்று பாருங்க.
இந்த பாதை அப்படியே ஆவரங்கால் இந்து மயானத்துக்கு போகிற பிரதான வீதி. பார்த்தீங்கன்னு சொன்னால் முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது இந்த கருதடி வீதியில். வீதிகள் இல்லாமல் நிறைய தண்ணி தேங்கி நிற்கிது. பகுதி அளவான வீடுகள்லையும் வந்து வெள்ளம் முத்தத்தில் தேங்கி நிற்கிது. மக்களின் இயல்பு வாழ்க்கையெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் மக்கள் வந்து பிரயாணத்தை மேற்கொள்ளினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கின் சைலன்சர் அளவுக்கு தண்ணி நிற்கிது. உடம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலி தெற்கு திக்கிலி என்று சொல்கிறோம். அச்சுவேலி உளவிக்குளம் பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பக்கம் இங்கேயும் ஒரு கணிசமான அளவு தண்ணி வந்து நிற்கிது. நிறைய தண்ணிகள் வந்து வெள்ள நீர் வடிகால் அமைப்பு வந்து சீராக இருக்கிறதால வந்து பெரும்பாலான தண்ணிகள் வந்து ஓடிக்கொண்டே இருக்குது. போன வருடத்தோடு ஒப்படைக்க இந்த முறை அச்சுவேலி தெற்கில் அந்த திக்கிலி பிரதேசத்தில் வந்து தண்ணி தேங்கி நிற்கிற வீதம் வந்து குறைவாக இருக்குன்னு சொன்னால் தண்ணி வந்து நிறைய தண்ணி வந்து வெளியேறி கொண்டு நிற்கிது. போன வருடமெல்லாம் இந்த திக்கிலி பிரதேசத்தில் இப்படி புல்லே தெரியாது, அவ்வளோத்துக்கு வெள்ள நீர் மூடி நின்றது. இந்த முறை வெள்ள நீரின் பாதிப்பு திக்கிலி பிரதேசத்தில் தற்சமயம் குறைவாக இருக்கிற எல்லாம் வழிந்து ஓடிக்கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளக்கடை. இந்த முறை வந்து வெள்ளையில வந்து பெரும்பாலும் தண்ணி குறைவாக இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் நேற்று முந்தின நாளெல்லாம் பெய்த மழையில நிறைய வெள்ளங்கள் வந்து தொண்டமனாட்டு பிரதான பாலம் திறந்ததால் அப்படியே வழிந்து ஓடிக்கொண்டு நிற்கிது. அதில் வந்து இந்த முறை வெள்ளையில வந்து தண்ணி தேக்கம் சரியான குறைவாக இருக்குது. மழை நீரின் தேக்கம் வந்து மிக மிக குறைவாக இருக்குது. இது பிரதான பாலம். இதில் வந்து மீன்பிடிகள் வந்து சில பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
கடையெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த முறை வெள்ளை கலர் வெள்ளை அபாயம் கூட வேறு சரியான நீர்த்தேக்கம் கூட வேறு எல்லா இடம் புல்லுவல் தெரியுது. காரணம் வந்து தொண்டமனாத்துல பிரதான பாலம் திறந்தாலும் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கால வந்து நிறைய தண்ணி தள்ளி கொண்டே நிற்கிது வேகமாக பாருங்க. அப்படியே போகிற தண்ணி கண்ணு இருக்குது. அந்த கண்ணுக்கால அப்படியே இதால போகிற தண்ணி வந்து அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக அந்த தொண்டமனாத்து பாலத்து கண்மையில தெரியும். அந்த நீர் தாங்கி இதெல்லாம் தெரியும். தவடத்தால வந்து அந்த பிரதான பாலத்தால வந்து தண்ணி வெளியேறுது.
பாத்தியே பொருள் பொருளைனா பொருளா நீ இவ்வளவு போட்டேடா மண்டியா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலி வடக்கு சித்திரவேலாயுதர் முருகன் ஆலயம் வந்து தீர்த்தமாற தீர்த்த கனியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான தண்ணி முட்டி நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுவேலி வடக்கு மடத்தடி பகுதியில் வந்து ஒரு வீட்டை வெள்ள நீர் தேங்கி நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொண்டமனாறு வீதியில் பத்த மேனி கண்மையில் ஒரு தென்னை மரம் ஒன்று முறிஞ்சிருக்குது, வெட்டி கொண்டு நிற்கிறோம். நான் நேரம் போனோம்னா தொண்டமனாறு போகலாம். பத்தமேனி சந்திக்கு அண்மையாக இந்த வீட்டை தென்னை முறிஞ்சு விழுந்திருக்கு. பத்தமேனி சந்தி விமான நிலைய வீதியிலே கொஞ்சம் வெள்ள நீர் தங்கி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தமேனி வாகையடி வைரவருக்கு பக்கத்தால் போகிற வீதியும் புள்ள வெள்ள அபாயம் இருக்குது. தம்பாலை கதிரிப்பாய் கிராம அலுவலகத்தை முன்பக்கமாக பார்த்தீங்கன்னா வெள்ள வாய்க்காலால் நிறைய நீர் வழிந்து ஓடிக்கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரிப்பாய் சுப்பிரமணிய வித்தியாலயத்துக்கு போகிற பாதை எனக்கு கொஞ்சம் வெள்ள நீர் தங்கி நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரிப்பாய் சுப்பிரமணிய வித்தியாலயம் இதுலேயும் வந்து கொஞ்சம் வெள்ள நீர் தங்கி நிற்கிது பாருங்க.
இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொண்டமனாத்து பிரதான பாலம் வந்து திட்டமிடப்பட்டபடி வெள்ளனவே வந்து மழை பெய்ய பெய்யவே அவர்கள் வந்து வான் கதவுகளை வந்து திறந்து விட்டதால் வந்து அச்சுவேலி, ஆவரங்கால், புத்தூர் பிரதேசங்களில் வந்து வெள்ள அபாயம் மிக மிக குறைவாக இருக்குது. மழை பெய்து மழை முடியவே வெள்ள நீரும் வந்து வற்றி கொண்டு போகுது. காரணம் என்னென்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தொண்டமனாறு பெரிய பிரதான பாலத்தின் முழு வான் கதவுகளும் திறந்திருக்கும். பாருங்க, முழு வான் கதவுகளும் திறந்து தண்ணி வந்து அப்படியே எங்கால வழிஞ்சு வந்து அப்படியே பிரதானமாக அப்படியே கடலை நோக்கி போய் கொண்டிருக்கிறதால வந்து வெள்ள நீர் அபாயம் வந்து குறிப்பாக அச்சுவேலி, ஆவரங்கால், புத்தூர், அங்கே திருப்பட்டி அந்த சைட்டுகளில் வந்து வெள்ள நீர் அபாயம் மிக மிக குறைவாக இருக்குது. இதை வந்து திட்டமிட்டபடி இந்த முறை பிரதேச நீர்ப்பாசன திணைக்களங்கள் எல்லாரும் வந்து வெள்ளனவே வந்து திறந்ததால் வந்து மக்களுக்கு வந்து வெள்ள அபாயம் வந்து மிக மிக குறைவாகவே இருக்குன்னு நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
உங்களோட பக்கம் தான் நெக்கச்சக்கமா போகுது சிலாப்பிலாம்.
ஜப்பான் சிலாப்பி இனம் மீன் வந்து இங்கே அதிகமாக பட்டு கொண்டிருக்குது. சில பேர் தூண்டிலும் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இந்த அண்ணன் வச்சுக்கிற இந்த ஒரு பேக் மீன் வந்து ஃபுல்லாக கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை கிலோவுக்கு மேலே வரும். முந்நூறு ரூபாய்க்கு தொண்டமனாத்தில் குடிக்கணும் சிலாப்பி. இன்றைய தினம் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொண்டமனாத்து பாலத்தின் பிரதான வான் கதவு எல்லாம் பூட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நேரம் ஒரு மணி முப்பது நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரதான வான் கதவு எல்லாம் பூட்டினோம் என்னன்னு சொன்னால் தண்ணி வந்து அதிகமாக வெளியேறி கொண்டிருக்கிறதால வந்து தண்ணியை நீ கொஞ்சம் தேக்கி வைக்கணுன்றக்காண்டி பிரதான வான் கதவுகள் பூட்டி கொண்டிருக்கிறோம். இங்கே நீர்மட்டம் எல்லாம் நல்லா குறைஞ்சிட்டுது. அதால் வந்து பிரதான பாலத்தின் வான் கதவுகள் வந்து இப்போ பூட்டி கொண்டிருக்கிறோம்.
தொண்டமனாறு பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இளைஞர்கள் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வடலாய் கடற்கரை. இங்கே வந்து சரியான கடல் சீற்றம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ தான் தொழிலுக்கு புயல் முடிஞ்சோன்னா இப்போ இன்றைக்கு மெல்ல மெல்லமாக ஆட்கள் வந்து தொழிலுக்கு இறங்கி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வடலாய் கடற்கரை ஏரியா. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ள நீர் தேங்கி நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடலாயில் ஒரு கட்டடத்துக்கு ஃபுல்லாகவே தண்ணி உள்ளிட்டுது. கடல் அமுது உணவகம் என்ற ஒரு உணவகத்துக்கும் ஃபுல்லாகவே தண்ணி உள்ளிட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் தாழ்வாக பறந்து தொண்டமனாறு பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள தொண்டைமனாறு வீதியிலையும் வெள்ள நீர் வந்து வடிந்து ஓடிக்கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கட வீட்டை பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு பப்பாசி ஒன்று முறிஞ்சு போச்சு. நிறைய வாழையால் முறிஞ்சு கொண்டு நிற்கிது. காற்றுக்கு அடிக்கிற கா சரியாக காற்று அடிச்சு கொண்டு நிற்கிது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு வாழைக்கிட்ட முறிஞ்சிட்டுது. மிச்சம் மீதம் இருக்கிற வாழைகளும் வந்து சரிஞ்சு கொண்டு நிற்கிது. இன்றைக்கு பின்னேரத்துக்குள்ள பெரும்பாலும் இந்த வாழைகளும் முறிஞ்சு விழும் போலாம் கிடக்குது. எல்லாம் சரிஞ்சிட்டுது நல்லா. ஒரு மாதுளை ஒன்று நின்ற இந்தியன் மாதுளை ஒன்று அதுவும் முறிஞ்சு போச்சு எங்கட விட்டு.
எல்லோரும் Thanushan view YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.